Dheivega illaravzhlvu கருத்து 33. ரசனைகள் மாறும். முதலில் முகம் மற்றும் மார்பு, பிறகு இடுப்பை சுற்றி. ஒரு திருமணமான ஆண் தன்னுடைய பெண் துணையை முதலில் எப்படி ரசிக்கிறார்னா, அவங்களுடைய முகத்தையும் மார்பகத்தையும் ரசிப்பார். ஒரு 10 வருஷம் கழிச்சு தானாகவே ரசனைகள் ஆணுக்கும் பெண்ணுக்கும் மாறும். எப்படின்னா, ஆண் பெண்ணுடைய இடுப்பு பகுதியை சுற்றி ரசிப்பாங்க, பெண்ணும் ஆணுடைய இடுப்பு பகுதியை சுற்றி ரசிப்பாங்க. இயற்கை ஏன் ஆணும் பெண்ணுமா தனித்தனியாக படைச்சு அவங்கள ரசிக்க வைக்கிது அப்படின்னா, அதாவது உன்னுடைய உடல் என்னுடைய உடலாகவும் என்னுடைய உடல் உன்னுடைய உடலாகவும் ரசிக்க வைக்குது அப்படின்னா, இப்படி ரசித்து பழகிக்கிட்டே இருந்தாதான் கடைசியில் வயசான பிறகு நோயினால் படுத்த படுக்கை ஆனாலும் எந்தவித முகம் சுளிப்பும் இல்லாமல் அவங்களுக்கு தேவையான பணிவிடைகளை செய்வாங்க. இதில் பணிவிடைன்னு நம்ம எதையே சொல்கிறோம்னா, படுத்த படுக்கையில் உள்ளவங்க அவங்களோட இயற்கை உபாதைகள் எல்லாமே படுக்கையிலேயே போயிடுவாங்க. அதையே சுத்தம் செஞ்சு க்ளீன் பண்ணுறதுக்கு பேர் தான் பணிவிடைன்னு நம்ம இதில் சொல்கிறோம். இதில் யார் ரசிக்க மாட்டாமல் ஒதுங்குனாங்களோ அவங்க வயசான பிறகும் பணிவிடைகள்லேருந்து ஒதுங்குவாங்க.